ஆன்மீக நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்மளோட சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவார விரதத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். சோமவாரம் அப்படின்றது திங்கக்கிழமையை தான் சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா நாட்கள்லையும் வரக்கூடிய திங்கக்கிழமை நம்ம சிவபெருமானை வழிபடுறது ரொம்பவுமே நல்லது. அதுலேயும் இந்த கார்த்திகை மாதம் நம்ம சிவபெருமானுக்கு முறையாக விரதம் இருந்து நம்ம வழிபடும் போது சகல நன்மைகளும் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய சோமவாரத்தில் தான் சங்காபிஷேகம் அப்படின்றது பண்ணுவாங்க. சிவன் கோவிலில் எல்லா கோவில்லைகளுமே இந்த கார்த்திகை மாதம் சோமவாரத்தில் சங்காபிஷேகம் நடைபெறும். நூற்றி எட்டு, ஆயிரத்தி எட்டு அப்படின்னு சங்குகள் வச்சு அதில் தீர்த்தம் விட்டு காயின் போட்டு ஒரு ரூபாய் இல்லாட்டி அஞ்சு ரூபாய் காயின் போட்டு அப்புறம் துளசி இலைகள் போட்டு பூக்கள் போட்டு அதை முறையாக பூஜை செய்து கலசம் வச்சு கலசம் ஆவாகனம் பண்ணி அந்த தீர்த்தத்தை சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுவாங்க. சிவபெருமானுக்கு இருக்கக்கூடிய அஷ்ட விரதங்களும் ரொம்பவும் முக்கியமான விரதம் இந்த சோமவார விரதம். இந்த விரதம் இருக்கிறதுனால என்ன பலன் அப்படின்னா, நம்ம இந்த பிரச்சனையெல்லாம் தீரவே தீராது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருப்போம்ல, அந்த பிரச்சனை கூட சரியாகும் அப்படின்னு சொல்லப்படுது. சோமவாரம் அப்படின்றதோட விளக்கம் என்ன அப்படின்னா, சோமன் அப்படின்றது சந்திரன். சந்திரன் தனக்கு ஏற்பட்ட சாபம் போகிறதுக்காக சிவபெருமானை வழிபட்டு அவரோட சாபத்தை போக்கி சந்திர மௌலீஸ்வரரா பதினாறு கலைகளுடன் பிரகாசமாக தோன்றின இந்த நாள் தான் சோமவாரம், திங்கட்கிழமை அப்படின்னு சொல்லப்படுது. சந்திரன் தன்னோட சாபங்கள் போக்கி தான் பெற்ற இந்த பாக்கியத்தை எல்லாருமே பெறணும் அப்படின்றதுக்காக இந்த நாள் விரதம் இருந்து வழிபடுறவங்களுக்கு சகல நன்மைகளும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த விரதம் எப்படி இருக்கலாம் அப்படின்னா, அதிகாலையிலேயே எழுந்து நம்ம குளிச்சுட்டு நம்ம பூஜையை ஆரம்பிச்சிடணும். சிவன் படம் இருந்தது அப்படின்னா சிவன் படத்தை அழகாக சுத்தம் பண்ணி பூக்களால் அலங்கரித்து மஞ்சள் குங்குமம் வச்சு அவ அவங்கள அலங்காரம் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லை நீங்கள் லிங்க ரூபமாக வச்சுருக்கீங்க அப்படின்னா அந்த லிங்கத்துக்கு உங்களால் எத்தனை அபிஷேகம் பண்ண முடியுமோ பண்ணி எடுத்து பூக்களால் அலங்கரித்து எடுத்து வச்சுக்கோங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச நெய்வேத்தியம், சர்க்கரை பொங்கலோ இல்லை ஏதாவது ஒரு வெரைட்டி ரைஸோ வந்து நீங்கள் வச்சுக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் பாலும் ஹ தேன் ஊற்றி வந்துட்டு நீங்கள் நெய்வேத்தியமாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு சிவபெருமான் முன்னாடி உட்காந்து உங்களுக்கு என்ன சிவனோட பாடல்கள் தெரியுமோ, எப்பயுமே சொல்கிறது என்ன அப்படின்னா சிவபுராணம், திருவாசகத்தில் இருக்கிற முதல் அதிகாரமான சிவபெரு சிவபுராணம், அதை நீங்கள் மனதார பாடி உங்களோட வேண்டுதலை சிவபெருமான்கிட்ட வைங்க. சாப்பிடாம இருக்கிறது அப்படின்றதெல்லாம் உங்களோட உடல்நிலையை பொறுத்து நீங்கள் வந்து அதை எடுத்துக்கலாம். அப்படியே தொடர்ந்து விரதமாக இருந்துங்க. சாயந்தரம் நேரம் உங்கள் வீட்டு பக்கத்தில் சிவன் கோவில் இருக்குது அப்படின்னா போயிட்டு வர வாய்ப்பு கிடச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக போயிட்டு வாங்க. அங்கே நாலு பேருக்கு உங்களால் அன்னதானம் பண்ண முடியுது அப்படின்னா நீங்கள் கண்டிப்பாக விரதம் இருக்கிறம்போது யாருக்காவது ஒரு நாலு பேருக்கு அன்னதானம் பண்ணுறது ரொம்பவுமே நல்லது. அப்புறம் விளக்கு தானம், இது கார்த்திகை மாதம் இல்லைங்களா, ஸோ அதனால் விளக்கு தானம் அப்படின்றது ரொம்பவுமே நல்ல நல்ல பலன்களை நம்மளுக்கு கொடுக்கும். இந்த கார்த்திகை மாதத்தில் வரக்கூடிய இந்த சோமவார விரதத்தை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. அவ்வளோ அற்புதங்கள் நிறைந்தது இந்த சோமவார விரதம். This video is sponsored by Buymote e-Shopping. Buymote e-Shopping application is one of the best online shopping.
இந்த பைமோட் ஷாப்பிங்கில் உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான எல்லா விதமான பொருட்களுமே இருக்குது. அது இப்போ ஆஃபர் பீரியடில் இருக்குது. உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் தாராளமாக போய் purchase பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், நீங்கள் மறக்காமல் கிளிக் பண்ணி பாருங்கள். இந்த ஆப் ப்ளே ஸ்டோர்லையும் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் டவுன்லோட் பண்ணி ப வச்சுக்கிட்டு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். மந்த்லி மந்த்லி நீங்கள் கிராசரிஸ்னாலும் சரி எதுனாலும் இங்கேயும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஏன்னா இது ரொம்ப கம்மியான ரேட்டில் உங்களுக்கு சூப்பரான ப்ராடக்ட் வந்து உங்களுக்கு வந்து வீட்டுக்கே டெலிவரி பண்ணிடுவாங்க. வேறு ஏதாவது டீட்டெயில் வேணும் அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் அதுக்கான லிங்க்கும் கொடுக்குறேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் உங்களை நான் பார்க்குறேன். Thank you, bye.